Hi friends, welcome. நான் உங்கள் பருத்தியூர் தவம். என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் ஆல் போடுங்க. நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். நாங்கள் இன்றைக்கு சர்க்கரை பொங்கல் ஒன்று செய்வோம். பொங்கல் என்றாலே எல்லாருக்கும் கொண்டாட்டம் தானே, அதுவும் சர்க்கரை பொங்கல் என்றால் சொல்லவா வேணும். சரி, இன்றைக்கு நாங்கள் முதல்ல 100 கிராம் கடலைப்பருப்பை வறுப்போம். வறுக்கைக்குள்ளேயே நாங்கள் ஒரு 5 ஏலக்காயையும் போட்டு சூடு காட்டுவோம். இப்போ நாங்கள் 100 கிராம் பயரையும் வறுப்போம். இப்போ நாங்கள் 300 கிராம் அரிசி எடுத்து அதோட வறுத்த 100 கிராம் பாசிப்பயரையும் 100 கிராம் கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா கலக்குவோம். பச்சை கடலைப்பருப்பை போட்டால் கடலைப்பருப்புன்ற மணம் ஒரு வித்தியாசமாக இருக்குமென்றபடியாக வாசமாக இருக்கிறதுக்காக தான் வறுக்கிறது இந்த கடலைப்பருப்பை. இப்போ நாங்கள் தண்ணி விட்டு 3 தரம் நல்லா கழுவுவோம். பாருங்க, கழுவின அரிசி, பயறு, பாசிப்பருப்பு. இப்போ நாங்கள் கொஞ்சம் உப்பு போடுவோம். இப்போ நாங்கள் மூன்றாம் பால் விட்டு நல்லா கலக்கி போட்டு மூடி அவிய வைப்போம். இப்போ நாங்கள் 350 கிராம் வெல்லம் எடுப்போம். இப்போ அந்த வறுத்த 5 ஏலக்காயை மெல்லமாக இப்படி குத்துவோம். பாருங்கோ, விட்ட பாலில் அரிசி அவிஞ்சிட்டுது கொஞ்சம். இப்போ நாங்கள் வெல்லத்தை போட்டு நல்லா கிளறுவோம். இப்போ நாங்கள் ரெண்டாம் பாலையும் விட்டு நல்லா கலக்கி போட்டு மூடி அவிய வைப்போம்.
இப்போ நாங்கள் திறந்து அந்த குத்தி வச்சிருந்த ஏலக்காயை போட்டு பாலையும் விட்டு முதல் பாலையும் விட்டு நாங்கள் இப்போ இன்னும் ஒரு 10 நிமிஷம் அவிய வைப்போம். இப்போ நாங்கள் 50 கிராம் பிளம்ஸ், 50 கிராம் கஜு போட்டு கிளறி போட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விடுவோம். இதை நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் இப்போ நாங்கள் கிளற வேணும். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இப்படி செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சால் லைக் பண்ணுங்கோ, கொமெண்ட்ஸ் எழுதுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.